நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கர்நாடக வனத்திலிருந்து வலசை வந்துள்ள காட்டு யானை கூட்டம் ஓசூர் வட்டாரத்தில் முகாமிட்டுள்ளதால் ராகி மற்றும் காய்கறி சாகுபடியை விவசாயிகள் வேகமாக முடிக்க வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. ராகி மற்றும் காய்கறிகளை தின்று ருசி கண்டதால் எத்தனை முறை விரட்டினாலும் மீண்டும் மீண்டும் விளைநிலங்களுக்கு யானைகள் வருவதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.